எனதருமை சிம்மம் ராசி சிம்மம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் நமது சேனலுக்கு அருமையான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த இனிதான வணக்கங்கள். சிம்மம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு வருகின்ற ஜனவரி 28ஆம் தேதி தனுசுராசியில் பாகிஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற புதன் பகவான் மகரம் ராசிக்கு ஜீவனஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் இவைகள் நடந்தே தீரும் என்று பார்க்கக்கூடிய வகையில் எப்படிப்பட்ட அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகளெல்லாம் ஏற்படுகிறது என்பதை பார்க்கின்றபோது, குறிப்பாக புதன் மகரம் ராசியில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணைகிறார். சூரியனோடு இணைந்திருக்கும் புதனால் உங்களுக்கு பல்வேறு வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது. புதன் பகவானின் அற்புதமான ஆற்றலால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். இந்த புதன் பகவானின் காரகத்துவங்களை பார்க்கின்றபோது மனித உடம்பில் முக்கியமான மூளை, சருமம் மற்றும் நரம்பு மண்டலம் போன்றவற்றை இயக்கக்கூடியதாகும். இந்த சிறிய கிரகமாகப்பட்ட புதன் பகவான் பலமிழந்தால் நம்முடைய உடல் நரம்பு மண்டலங்களிலும் சருமத்திலும் மூளையிலும் சிரமங்கள் சிக்கல்கள் ஏற்படும். நமது ஒவ்வொருவருடைய வாழ்விலும் படிப்புஸ்தானம் என்பது இரண்டாமிடம். இந்த இரண்டாமிடம் என்பது ஆரம்ப கல்வியை நிர்ணயிக்கக்கூடியது. நான்காம் பாவகம் உயர்கல்வியை குறிப்பது. ஐந்தாம் வீடு மேல்கல்வியை குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் பாவகம் ஆராய்ச்சி படிப்புகளை நிர்ணயிக்கக்கூடியது. இந்த ஸ்தானங்களில் புதன் பகவான் நல்லவிதத்தில் தொடர்பு கொண்டிருந்தால் உங்களுக்கு அறிவும் ஆராய்ச்சியும் சுடர்விட்டு பிரகாசிக்கும். என்பது மட்டுமல்லாது இந்த புதன் பத்திரயோகம் என்ற மாயை யோகத்தை தருவதற்கு வல்லவர். பத்திரை என்பதற்கு காப்பவன் என்றும் மாயை என்றும் பொருளுடையதாக சாஸ்திரத்தில் கூறப்படுகிறது. இந்த இரண்டிற்கும் பொருத்தமான அதிதேவையரான விஷ்ணுவை குறிப்பதாகும். இப்படிப்பட்ட விஷ்ணு நவகிரகங்களில் புதன் பகவானுக்கு தனது ஆற்றலை கொடுத்துள்ளார். புதன் கேந்திரங்களில் தங்கும்போது வலிமையாக செயல்படுவார். அப்படிப்பட்ட பஞ்சமகாபுருஷ யோகங்களில் ஒரு தலையாய யோகம் இந்த பத்திரயோகம் என்பதாகும். லக்கினத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய லக்கணம், சுகம்ஸ்தானம், சப்தமஸ்தானம், கர்மஸ்தானம், அதாவது உங்களுடைய ராசியின்படி உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியான ஒன்றாமிடம், நான்காமிடம், ஏழாமிடம் மற்றும் பத்தாமிடங்களில் புதன் அமர்வது அல்லது ஆட்சி உச்சம் பெறுவது இந்த பத்திரயோகம் எனப்படுகிறது. சில தருணங்களில் கேந்திரங்களில் பரிவர்த்தனை பெறும்போது உங்களுக்கு இந்த பத்திரயோகம் செயல்பட்டு அதீதமாக அபரிவிதமாக அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் வாரி வழங்கும். புதன் பகவானுடன் சுப கிரகங்களான வளர்பிறை சந்திரன் மற்றும் வியாழன் பார்வை சேர்ந்தால் மிகவும் அற்புதமான சிறப்பான பெருங்கொண்ட அதிர்ஷ்ட முன்னேற்ற யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கும். கேந்திரங்களில் புதன் அமர்ந்து வாக்குவன்மையுடையவராக இருந்தால் ஜோதிடதுறையில் சிறந்த ஜாம்பவான்களாக வளர்ந்து வருவார்கள். பத்திரயோகத்தால் தலைசிறந்த வக்கீல்களாகவும் வழக்குகளில் வாதம் செய்யக்கூடிய திறமை உடையவர்களாகவும் எந்தவிதமான சிக்கலான வழக்குகளையும் தன்னுடைய அறிவுத்திறமையால் வெற்றி காண்பவர்களாக இருக்கக்கூடியவர்கள்.
இந்த யோகம் நட்பு வட்டாரத்தை மிகவும் பெரிதாகவும் படித்தவர்களாகவும் பெரிய தொழிலதிபர்களாகவும் இருக்க வைக்கும் அமைப்புடையதாக இருக்கும். இந்த பத்திரயோகமான மகாமாய யோகம் தரகு வேலையின் மூலம் அதிக லாபங்களை தரக்கூடிய மோட்சமத்தை இவர்களுக்கு வாரி வழங்கும். ஷேர் மார்க்கெட்டில் தரகராக இருந்து பெரிய பெரிய வெற்றிகளை குவிக்கும் அமைப்பை புதன் அள்ளித்தருவார். இவர்களுக்கு நகைச்சுவை கைவந்தகலையாகும். மேலும் அச்சுத்துறை, ஊடகங்கள் மற்றும் தகவல் தொடர்புத்துறை நுட்பத்துறையிலும் உத்தியோகம் செய்யும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். கணிதத்தில் கைதேர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த பத்திரயோகத்தால் தான் இருக்கிறது. எழுத்துத்துறையில் தனக்கென முத்திரைகளை பதிப்பவர்களும் இந்த பத்திரயோகம் உள்ளவர்களாகத்தான் இருப்பார்கள். இவ்வளவு மேன்மைகளையுடைய புதன் பகவான் சூரியனோடு இணைந்து செயலாற்றக்கூடிய இந்த தருணங்களில் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் ஏற்படவிருக்கிறது என்று பார்க்கின்றபோது, உங்களுடைய ராசிநாதனான எல்லா கிரகங்களுக்கும் முதன்மையாக அரசகிரகமாக ராஜகிரகமாக ஒளியின் ஊற்றாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்தில் இருந்தாலும் கோல்சார ரீதியாக அது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு தருணமாகத்தான் பார்க்கப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் தனஸ்தானதிபதியோடு இணைந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான மகிழ்ச்சி காதல் மாங்கல்யம் புத்திரபாக்கியம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பிரவேசிப்பதும் அவர் உங்களுடைய ராசிக்கு 11ஆமிடமான லாபஸ்தானத்தை பார்வையிடுவதும் பெருங்கொண்ட நன்மைகளை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதான் சொல்ல வேண்டும். ராசிக்கு ஐந்தில் சுக்கிர பகவான் இருப்பதால் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி நிகழ்வு காலங்களில் வீடு நிலம் சொத்து பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களின் சேர்க்கை யோகங்கள் உருவாகிறது. மேலும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமாக கருதப்படுகின்ற குருபகவான் இருந்து கொண்டு உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியை பார்வையிடுவதும் உங்களுடைய எதிரி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்வையிடுவதும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகளை தரும். இதனால் இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் தடைபட்டுக் கொண்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய குடும்பத்தில் நடந்தேறவிருக்கிறது. சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் உங்களுக்கு இதுவரையில் ஏற்பட்டு வந்த தடை தாமதங்கள் குறைந்து மறைந்து காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் இதுவரையில் உங்கள் குடும்பத்தில் பணவிரயங்கள் இருந்து வந்த நிலை மாறி குடும்ப வருமானம் அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு முயற்சியிலேயே அபரிவிதமான பெருங்கொண்ட அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உள்ளது என்பதை இந்த கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. குறிப்பாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எதிர்பாராத நல்லபல யோகங்கள் காத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் பெருங்கொண்ட சுப கிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திரபாக்கியம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை திடீர் அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் சிம்மம் ராசி சிம்மம் லக்னம் தம்பதிகளுக்கு அருமையான முறையில் புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்கள் அமைகிறது.
இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு ஆண் வாரிசு பிறப்பதற்கான யோகங்கள் நிறைந்துள்ளது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டங்களில் திருமண வயதிலுள்ள வெகுகாலங்களாக திருமண தடைகளை தாமதங்களை சந்தித்து வந்த திருமண முயற்சிகளில் தோல்வியை சந்தித்து வந்த சிம்மம் ராசி சிம்மம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண தடைகள் தோஷங்கள் விலகி அருமையான நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறும். மேலும் காதலித்துக் கொண்டிருக்கும் சிம்மம் லக்னம் சிம்மம் ராசி காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் பெரியோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் நடந்தேறும். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்தை பார்ப்பதால் இவ்வாறான மேற்கூறிய விஷயங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இவற்றிற்கெல்லாம் மேலாக இந்த திடீர் அதிர்ஷ்டஸ்தானத்தை குரு பார்வையிடுவதால் ஐந்தாமிடம் வலுப்பெறுவதால் நீங்கள் உங்களுடைய உழைப்பை போடாமலேயே திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுக்கு பெருங்கொண்ட பணப்புழக்கம் கிடைப்பதற்கான யோகங்கள் பெருமளவில் உள்ளது. இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பணவரவு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். மேலும் இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இணைவதால் உங்களுக்கு இந்த தருணத்தில் சூரியன் புதனாதிபதி யோகம் உருவாகிறது. இவ்வாறான யோகத்தால் உங்களுக்கு மேலும் நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உருவாகிறது. இந்த யோகத்தால் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு கல்வி தரம் சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இரண்டு கிரகங்களையும் குருபகவான் பார்ப்பதால் குருசுக்கிரயோகம் உருவாகிறது. மேலும் குருசுக்கிரமங்கல யோகம் உருவாகிறது. சுக்கிர பகவானின் அதிதேவையர் மகாலட்சுமி, செவ்வாய் பகவான் மங்களகாரகன் ஆகும். எனவே இந்த காலகட்டத்தில் லட்சுமி மங்களயோகமும் உங்களுக்கு உருவாகிறது. இவ்வாறான பல்வேறு வகையான யோகங்களால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகள் நிறைந்து கிடைக்குமென்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கின்றபோது சிறிய அளவில் சில விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்பதால் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது கவனமாக இருத்தல் வேண்டும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று அதிக அளவிலான அக்கறை காட்டுவது சிறப்பு. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தவரைக்கும் இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக உங்களுக்கு கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கின்றபோது அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபடுவதன் மூலமாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. மேலும் இவ்வளவு மேன்மை பொருந்திய புதனுக்குரியவை என்னவென்று நீங்கள் தெரிந்து கொண்டால் அவரை வழிபடுவதற்கு ஏதுவாக இருக்கும். எனவே புதனுக்குரியவை என்னென்னவென்று பார்க்கும்போது புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு. ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை.
சுப கிரகங்களில் ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற நடுத்தன்மையையுடையது. புதனுக்குரிய நிறம் பச்சை. உடல் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது புதன். உலோகங்களில் பித்தளையும் மொழிகளில் தமிழையும் கலைகளில் கணிதம் சிற்பம் வடித்தல் ஜோதிடம் போன்ற கலைகள் புதனுக்குரியது. ரத்தினத்தில் பச்சை கல் புதனுக்குரியவை. புதனுக்குரிய தீப ஆராதனை கற்பூரம். புதனுக்குரிய மறைவுஸ்தானங்கள் உங்களுடைய லக்னத்திற்கு 3, 6, 8 மற்றும் 12. புதனுக்கு நாயுருவி கொண்டு ஓமம் செய்தால் தோஷங்கள் விலகும். சுவைகளில் உவர்ப்பு சுவை. பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாதநாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் விளங்கக்கூடியவர் புதன். மகாவிஷ்ணு புதனின் அதிதேவையர். புதன் பகவான் ஒவ்வொரு ராசியிலும் சுமார் ஒரு மாத காலமிருப்பார். புதன் உபயராசிகளான மிதுனத்திற்கும் கன்னிக்கும் உரியவர். தாமசகுணம் மிகுந்தவர். கன்னிராசியில் உச்சமடையும் புதன் மீனம் ராசியில் நீச்சமடைகிறார். ஒரே ராசியில் உச்சம் அடைந்து ஆட்சியும் பெற்று மூலதிரிகோண பலனும் பெறுகின்றவர் புதன் மட்டுமே. புதன் பகவானின் தசை 17 ஆண்டுகள் நடக்கும். இந்த காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும்.